இறை இயேசுவில் பிரியமுள்ள அன்னையின் அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அன்புக்குரியவர்களே, நமது புனித மலர்மலை மாதா திருத்தலம் புஷ்பகிரியில் பௌர்ணமி சிறப்பு ஜெப வழிபாடானது வருகின்ற பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று மாலை ஆறு மணி அளவில் நடைபெற உள்ளது. அன்று மாலை ஆறு மணிக்கு ஜெபமாலையும், அதைத் தொடர்ந்து தெய்வீக திருப்பலியும், அதனைத் தொடர்ந்து நற்கருணை ஆராதனையும் நடைபெற உள்ளது. அன்புக்குரியவர்களே, இந்நிகழ்வுகளை வழிநடத்த வருபவர் அருட்தந்தை பிலிப். வாருங்கள், அன்னையை புகழ்வோம், குடும்பமாய் வந்து ஆசிரியை பெற்றுச் செல்வோம். உங்களை பாசத்துடன் அழைக்கும் அன்பு பங்கு தந்தை தேவசகாய சுந்தரம் மற்றும் ஆலய ஊழியர்கள் மற்றும் பங்கு மக்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.